வணக்கம். ஊரார் பேச்சு ஒன்றுக்கும் உதவாது. ஒரு ஊரில் ஒரு ஏழை வசித்து வந்தான். அவனுக்கு என்று சொந்தமாக ஒரு சிறு குடிலும் ஒரு கழுதையும் மட்டுமே இருந்தது. அது தவிர அவனிடம் சொத்துக்கள் என்று வேறு ஏதும் இல்லை. இதன் காரணமாக தன்னிடம் இருந்த கழுதையை விற்றுவிட எண்ணினான். பக்கத்தில் உள்ள நகருக்குள் கால்நடை சந்தை நடைபெறும். அங்கு சென்றால் கழுதையை நல்ல விலைக்கு விற்கலாம் என கருதினான். காலையில் தன் மகனையும் துணைக்கு அழைத்து கொண்டு கழுதையையும் ஓட்டிக்கொண்டு சென்றான். வழியில் ஒரு கிணற்றில் சில பெண்கள் தண்ணீர் எடுத்துக்கொண்டே இருந்தனர். அந்த ஏழை தனது ஒரே மகனுடன் கழுதையை ஓட்டிக்கொண்டு நடந்து செல்வதைக் கண்ட அந்த பெண்கள், கழுதை இருக்கும்போது ஏன் இருவரும் நடக்க வேண்டும்? யாராவது ஒருவர் கழுதையில் ஏறிச் சென்றால் என்ன குறைந்தா போகும் என்று சொல்லிவிட்டு சிரித்தார்கள். அந்த பெண்கள் கூறியதை கேட்ட ஏழை தகப்பன் தன் மகனை கழுதை மேல் ஏற்றிவிட்டு தான் மட்டும் நடந்து சென்றான். அவ்வாறாக மேலும் சிறிது தூரம் சென்றதும் அவ்வழியே இரண்டு பெரியவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருவர்களையும் கழுதையையும் பார்த்தனர். அவர்களில் ஒருவர், ஓய், இதோ பாரும் இந்த வேடிக்கை வினோதத்தை. ஓடும் பாம்பை குறுக்கில் மிதிக்கும் இளவட்டம் கழுதை சவாரி செய்ய வயதான தந்தையோ அனாவசியமாக நடந்து செல்கிறார் என்று கூறி தங்களுக்குள் சிரித்து கொண்டனர். அதை கேட்ட தந்தை மகனை இறங்கி நடந்து வரும்படி கூறிவிட்டு தான் கழுதை மீது ஏறி அமர்ந்து சென்றான். இப்படியே மேலும் சிறிது தூரம் சென்றதும் இவர்கள் செல்லும் வழியில் குறுக்கிட்ட சில பெண்கள் இவர்களை பார்த்து, அடியே, இந்த கிழவனுக்கு இந்த வயதிலும் எவ்வளவு சுகபோக ஆசை பார்த்தியா? பெரிய மகாராஜா என்ற நினைப்பு. அதனால்தான் மகன் நடந்து போக இந்த கிழவன் மட்டும் கழுதை சவாரி செய்கிறான் என்று கூறி தங்களுக்குள் சிரித்து கொண்டனர். அப்பெண்களின் கேலி பேச்சை கேட்டு வருத்தமடைந்த தந்தை தன் மகனையும் கழுதை மீது ஏற்றிக்கொண்டு கழுதையை ஓட்டி போனான். அப்படியே அவ்விருவரும் கொஞ்ச தூரம் பயணித்ததும் அவர்கள் எதிரே இரண்டு இளைஞர்கள் வந்து கொண்டு இருந்தார்கள். ஒரு கழுதையின் மீது இருவர் சவாரி செய்வதைக் கண்ட அவர்கள் கேலியாக, இவர்களை பார், ஈவு இரக்கம் இல்லாத ஜென்மங்கள். ஒரு கழுதை இரண்டு மனிதர்களை தாங்குமா என்பதை கூட அறிய மாட்டார்கள் போலிருக்கிறது என்று பேசிக்கொண்டே சென்றனர். அவர்களின் வார்த்தையை கேட்ட ஏழை தந்தை தானும் தன் மகனும் உயிரினங்கள் மீது அளவற்ற அன்பு உடையவர்கள் என்பதை நிரூபிக்க விரும்பி அடுத்த நொடி அந்த கழுதையை விட்டு அவ்விருவரும் கீழே இறங்கினார்கள். கயிறுகளை கொண்டு கழுதையின் கால்களை இரண்டிரண்டாக பிணைத்து ஒரு தடியின் துணையுடன் கட்டினார்கள். தடியின் ஒரு முனையை தகப்பன் தனது தோளில் சுமக்க மறுமுனையை அவ்வாறே மகன் சுமந்தான். ஒரு ஆற்றுப்பாலத்தை அவர்கள் இருவரும் கழுதையை சுமந்தபடி கடந்து கொண்டு இருக்க அவர்களுக்கு எதிரே வந்த சிறுவர்கள் தந்தையும் மகனுமாக சேர்ந்து கழுதையை சுமந்து கொண்டு செல்லும் காட்சியை பார்த்த மாத்திரத்தில் கைகொட்டி சிரித்தார்கள். அத்துடன் ஆரவாரமும் செய்து மகிழ்ந்தார்கள். அந்த சிறுவர்களின் ஆரவார கூச்சலை கேட்டு மிரண்டு போன கழுதை தனது கால்களை உதைக்க முயற்சி செய்தது. அதன் காரணமாக கழுதையின் கால் கட்டுகள் நழுவியது.
அத்துடன் அந்த கழுதை ஆற்றில் தவறி விழுந்தது. ஆற்றில் நீர் வேகமாக ஓடிக்கொண்டு இருந்ததால் அந்த ஆற்றிலேயே கழுதை அடித்துச் செல்லப்பட்டது. அந்த ஏழைத் தந்தை அதைக் கண்டு தனது முட்டாள்தனத்தை உணர்ந்து வருந்தினார். எல்லோர் கருத்துக்களுக்கும் முக்கியத்துவம் தந்து செயல்படுத்த நினைப்பது என்பது உலகிலேயே யாராலும் முடியாத ஒரு காரியம்.